எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2024 பங்கு சந்தை வந்துட்டு கரெக்ஷன் ஆகுமா ஆகாதா, அப்படி கரெக்ஷன் ஆகணும்னா என்னென்ன காரணங்களுக்காக கரெக்ஷன் ஆகலாம், அதை நம்ம எப்படி முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு 7 ரீசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடலாம். வீடியோவோட எண்டில் nifty 50யோட அண்டு பேங்க் niftyயோட டெக்னிக்கலாக சார்ட்டில் சப்போர்ட் எங்கே இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் எங்கே இருக்குது, எது வரைக்கும் ஃபால் ஆகலாம், இல்லை அப்பானா எங்கே ஆகலாம் அப்படிங்கிற டீட்டெயிலும் பார்த்துடலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 7 பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 7 பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூ. மார்க்கெட் வந்து ஓவர் வேல்யூவாக இருக்குது அப்படின்னு ரீசெண்ட் டேஸில் சொல்லியிருப்பாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கரண்ட் டேஸில் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி புது உச்சத்தை தொட்டுக்கிட்டே இருக்காங்க. nifty பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் 22,526ங்கிறது அதனோட ஹை ரெக்கார்டு நோக்கி போயிட்டுருக்கு. இது ஓவர் வேல்யூ. இது மட்டுமே போதுமானா niftyயோட PE ratio ரொம்ப ஹையாக இருக்குது. இந்த PE ratio வந்து பார்க்குறதுக்கு நான் வந்துட்டு ஒரு 10 வருஷம் டேட்டா எடுத்திருக்கேன். இதை நீங்கள் கூகுள்லேயே தேடி பாருங்க, உங்களுக்கே கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹை ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் ஹை PE ratio, green கலரில் இருக்கிறதெல்லாம் PE ratio low ஆகிறப்ப இருந்திருக்கு, அதாவது க்ரீன் கலரில் காமிச்சிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ரீசெண்ட் டேஸில் மார்க்கெட் இந்தியா, அதாவது இந்திய பங்கு சந்தையோட nifty 50யோட PE வந்துட்டு 20க்கு கீழே போகும்போது ஒரு வேல்யூ பையாக இருக்கும். நல்லா பை பண்ணுறதுக்கு சரியான இடமா இருக்கலாம். 20க்கு கீழேன்னா 19, 18எல்லாம் போகும்போது நல்லா பை பண்ணலாம். பட் அட்லீஸ்ட் 20க்கு கம்மியாக இருக்கும்போது ஒரு லம்சமாக மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணுறவங்களோ இல்லை நல்ல ஒரு புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கோ ஒரு சரியான இடமா இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ ஆனால் 23.5 கிட்ட, அதாவது 23 வந்துருச்சு. 2024ல் 23 ரீச் பண்ணிட்டாங்க. அப்போ PE ratio ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ மார்க்கெட் வேல்யூ வந்துட்டு ஹையாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன். இப்போ பார்த்தீங்கன்னா லோக்சபா எலெக்ஷன் இப்போ மே மந்த் வருது. டேட்டு கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைமில் இன்றைக்கி இன்னும் வரல, இன்றைக்கி தான் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த லோக்சபா எப்பயும் எலெக்ஷன் வந்தாலே அதனோட சுச்சுவேஷனில் ஒரு மார்க்கெட் ஹை போகிறதோ இல்லை லோ போகிறதோ, நல்லா கரெக்ஷன் ஆகிறதோ அப் ஆகிறதோ வேலட்டைலாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த டைமிங்கும் மார்க்கெட் ஹையில் இருக்கும்போது ஒரு எலெக்ஷனும் வருதுன்னா இங்கேருந்து ஒரு ரீசனபிளான கரெக்ஷனோ ஒரு அப் ட்ரெண்டோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து இந்த 3 பாயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே செயின் லிங்க் மாதிரி இருக்கும். ஃபோர்த்து பாருங்கள், மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் ரீசெண்ட் டேஸில் அவங்களோட ஸ்டேக்ஸ் எல்லாம் குறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்மால் கேப்பில் ரீசெண்ட் டேஸில் ஆல் டைம் ஹைலேருந்து 15% கிட்ட ரொம்ப கரெக்ஷன் நடந்திருக்குது அந்த ஒன் மந்த், லாஸ்ட் ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா. ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ செபி வந்துட்டு எல்லா மியூச்சுவல் ஃபண்ட்ஸையும் மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. இன்வெஸ்டர்லாம் வந்துட்டு கஷ்டப்படக்கூடாது, அவங்களோட மணியெல்லாம் மதிப்பிழக்கம் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக, லாஸ் ஆகக்கூடாதுங்கிறக்காக ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்லாம் ஹெவியாக ஹோல்டிங் வச்சுருக்கீங்க, பட் அந்த ஸ்டேக்கெல்லாம் கம்மி பண்ணுங்கள் அப்படிங்கிறத மாதிரி ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம வந்து இதை நம்ம எதையும் ஐடியலாக சொல்லலை, எக்கனாமிக் டைமில் வந்த நியூஸ் தான். இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் காட்டுறேன். இதுவும் நிறைய நியூஸில் நீங்களும் பார்த்துருப்பீங்க, மார்க்கெட்டில் இருக்கிறீங்க கட்டாயமாக இந்த நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
அப்படி பார்க்கும்போது இவங்க ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணதுனால என்ன ஆகுது அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட்லாம் சம் டேஸில் ரீசெண்டாக வர நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப செல் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட ஸ்டேக்கெலாம் செல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸ்மால் கேப் ஃபண்டு ஒரு 5 ஃபண்டு நம்ம லாஸ்ட் டைம் பேசுனதுலேயே ஸ்மால் கேப் ஃபண்டோட பெஸ்ட்டு ஃபண்டை தான் எடுத்திருக்கோம். அது என்ன கரெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். 13ஆம் தேதி மார்க்கெட் கரெக்ஷன் ஆன அன்றைக்கி ஒரு 300-500 புள்ளி ஸ்விங் இருந்துச்சு அன்றைக்கி பார்த்திங்கன்னா niftyயில். அன்றைக்கி இந்த குவாண்ட் ஸ்மால் கேப்புங்கிறவங்க 5.8% கரெக்ஷன் ஆயிருக்காங்க. நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா 4.1% கரெக்ஷன் ஆயிருக்காங்க. HDFC small cap பார்த்தீங்கன்னா அரௌண்டு 3.8%, ஆக்சிஸ் அண்ட் SBI பார்த்தீங்கன்னா அரௌண்ட் அவங்களும் 3.5% கரெக்ஷன் ஆயிருக்காங்க. பர் டேவ்லேயும் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3.5% கரெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஹெவியாக செல்லிங் நடக்குது அப்படிங்கிறப்ப என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அப்போ மார்க்கெட் ஹையில் இருக்குது, அது இல்லாமல் செபி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மியூச்சுவல் ஃபண்ட்லாம் அவங்களோட ஸ்டேக்ஸை குறைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப கட்டாயமாக அவங்ககிட்ட இருக்கிற நம்ம ஒரு ரீட்டைல் பீப்புளாக நம்மகிட்ட இருக்கிற ஸ்டாக்கை குறைஞ்சா மார்க்கெட் ரொம்ப ரியாக்ஷனாக காட்ட போகிறதில்ல. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்க டிஐங்கிறது நம்ம பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸு அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் அதிகமான ஹோல்டிங் இருக்குது. ஸோ அவங்களே செல் பண்ணுறாங்கிறப்ப மார்க்கெட் அதுக்கு தக்கன ரியாக்ட் பண்ண தான் ஆரம்பிக்கும். ஸோ அதுலேருந்து புரிஞ்சுக்கலாம் மேபி மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ செல்லிங். இதுக்கு ஒரு டேட்டா எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். 2016லேருந்து ஒவ்வொரு இயரும் எஃப்ஐஐ என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டா தான். இதில் 2 வருஷத்தில் மட்டும்தான் எஃப்ஐஐ வந்து பை பண்ணியிருக்காங்க. 2019, 2020. எக்ஸாக்டாக அந்த வருஷத்தில் என்ன நடந்துன்னு வச்சு பாருங்கள். 2019 எண்டு 2020 கொரோனா டவுன், மார்க்கெட் ரொம்ப டவுன் ஆனிச்சு. ஆனால் அப்போ பாருங்கள், நம்ம டிஐ வந்துட்டு ரொம்ப அதிகமாக செல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு அதிகமாகவே நம்ம எஃப்ஐ வந்துட்டு பை பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ பை பண்ணால் அவங்க எவ்வளோ லோ ப்ரைஸில் பை பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போத்த வரைக்கும் 2021, 22, 23 கரண்ட்டில் 3 மாதம் ஆகுது 24இல். ஸோ இது வரைக்குமே அவங்க நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. இயர் ஆன் இயர் செல்லிங்லேயே இருக்கிறாங்க. இது இயர் ஆன் இயர் செல்லிங் நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரலாம். 2020 தான் பை பண்ணியிருக்காங்க எஃப்ஐ, ஆனால் 2021லேருந்து செல் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் பெருசாக விலகலையே, மார்க்கெட் அப் ட்ரெண்டில் தானே இருக்குது, ஆல் டைம் ஹை நோக்கி போயிட்டுருக்கு. அவங்க ஆனால் 3 வருஷமாக செல் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்குது. அப்புறம் எப்படி இப்போ மட்டும் கரெக்ஷன் வச்சுக்கலாம், அவங்க ஆல்ரெடி செல் பண்ணிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின் வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போது அவங்க மட்டும் செல் பண்ணல, நம்மளோட செபியோட ஸ்ட்ரிக்ட் ஃபாலோனால என்ன பண்ணுறாங்க, நம்மளோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்மளோட டிஐயும் செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்களும் செல் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா மார்க்கெட் என்ன ஆகும், மேபி கரெக்டாக ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு காரணமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் நம்ம மார்க்கெட்டை இறங்கும் அப்படின்னா ஒரு காரணமாக எடுத்துக்கலாம். இதே ஆப்போசிட்டில் மார்க்கெட் ஒரு வேளை மேலே அப் ட்ரெண்ட் போகுதுன்னா அதுக்கான ரீசனபிளாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே ரீசெண்ட் டேஸில் இருக்காது. அந்த ரேட் கட்டு, அதாவது நம்மளோட ஆர்பிஐ வந்துட்டு ரேட் கட் பண்ண மாட்டாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக்கை வந்துட்டு கட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. பட் அந்த ஒரு நியூஸ் தான் இருக்குது. மற்றபடி யோசிச்சு பார்த்தீங்கன்னா பெரிய நியூஸ் மார்க்கெட் பூம் ஆகிற அளவுக்கு ஒரு நியூஸ் இருக்கா அப்படின்னா இருக்கலாம். மேபி எலெக்ஷன் திரும்ப அவங்களே வராங்க, இல்லை புது பார்ட்டி வருது, இந்த நியூஸ்னால அதை பாசிட்டிவாக எடுத்துக்கதா இல்லை மார்க்கெட் நெகட்டிவாக எடுத்துக்கதா அப்படிங்கிறத தாண்டி நமக்கு தெரிஞ்ச ரீசன்ஸ்லாம் கரெக்ஷன் வரதுக்கு நிறைய பாசிபிள் இருக்க மாதிரி காட்டுது. இப்போ டெக்னிக்கலாக niftyயோட சார்ட் பார்த்தலாம். இந்த சார்ட்டில் பார்க்குறது நீங்கள் 2020லேருந்து nifty ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கேன் பாருங்கள். 2020ல் சப்போர்ட் எடுத்த அந்த லைனில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வரைக்கும் அந்த லைனை மார்க்கெட்டு மல்டிபிள் டைம் சப்போர்ட் எடுத்திருக்கு. 2022ல் பாருங்கள், ஒரு டைம் அப் போன மார்க்கெட்டு திரும்ப அந்த லைனை வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு அப் ட்ரெண்ட் கொடுத்துருக்கு. திரும்ப 2023ல் திரும்ப அதே லைனை வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. 2023லேயே சின்ன அப்புக்கு பதிலாக திரும்பவும் 2023லேயே திரும்பவும் சப்போர்ட் எடுத்து இப்போ 2024 வரைக்கும் அப் ட்ரெண்டில் இருக்குது. அந்த சேனலில் நீங்கள் பார்க்குறீங்க. அகெயின் உங்களுக்கு இன்னும் வியூ பண்ணி கொஞ்சம் ஜூம் பண்ணி டே சார்ட்டில் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 2023 நவம்பர்லேருந்து ஏறக்குறைய அந்த 2024க்குள்ளே மார்க்கெட் எங்கே போயிடுச்சுன்னா அந்த 22,000 ரீச் ஆச்சு. அரௌண்ட் 20% வித்தின் ஒரு 3-4 மந்தில் ரீச் பண்ணிட்டாங்க. நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த ஒரு 3 மந்த்லேயே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 20% அதனோட லோலேருந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், வெறும் ஒரு 500 1000 பாயிண்ட்ஸுக்குள்ளேயே ஸ்விங் போயிட்டுருக்காங்க. பிப்ரவரி, மார்ச் 2 மந்த்தாக வெறும், அதாவது 3 மந்தில் 20% ஏறின மார்க்கெட்டு அடுத்த 2 மாதம் நியூட்ரலாகவே, அதாவது நியூட்ரல்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன மூவ்மெண்ட்டு ஆல் டைம் ஹை உடச்சி ஒரு 100 புள்ளி மேலே ஹை போகிறாங்க, திரும்ப இறங்கிறாங்க. திரும்ப அகைன் ஆல் டைம் ஹை அடித்து ஒரு 50-100 புள்ளி போகிறாங்க, திரும்ப இறங்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 1000 பாயிண்ட்ஸுக்குள்ளேயே இருக்கிறாங்க கம்மிங் லாஸ்ட் ஒரு 2 மந்த்தாக பார்த்தீங்கன்னா. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை ரெசிஸ்டன்ஸ் 22,526ன்னு இருக்குது. இப்போ ரீசெண்டாக அந்த லோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு தடவை அந்த இடத்த சப்போர்ட் எடுத்திருக்கு. 21,900 அப்படிங்கிற இடத்த நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட் எடுத்திருக்கு. இது நல்லா உத்து பாருங்கள், ஒரு சேனலுக்குள்ளே nifty போயிட்டுருக்கு. 2024 ஸ்டார்டிங்லேருந்தே nifty பார்த்தீங்கன்னா ஒரு சேனலுக்குள்ளே போயிட்டுருக்கு. Ups downs ups downs up downs. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சேனலோட பாட்டமில் இருக்குது. ஒரு வேளை இந்த சேனலை பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கேருந்து நல்ல ஃபால் வரதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்குது. அதை நம்ம பார்த்த அந்த நியூஸும் ஒரு காரணமாக இருக்கலாம். இவங்க வந்து இந்த அப் ட்ரெண்டில் இருந்த சேனலை பிரேக் பண்ணாங்கன்னா இப்போது அந்த ப்ரீவியஸ் இமேஜ் காட்டுறேன் பாருங்கள். இந்த 2020லேருந்து வந்த சப்போர்ட் லைனை சப்போர்ட் எடுக்க வருவாங்க. அப்படி வந்தீங்கன்னா அந்த சப்போர்ட் லைன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,000த்தில் இருக்குது. அப்போ மார்க்கெட் 22,500லேருந்து 20,000 பார்த்தீங்கன்னா அரௌண்டு 10% டிஸ்டன்ஸில் இருக்குது அந்த சப்போர்ட் லைன். இங்கேருந்து மார்க்கெட்டு 3 மாதத்தில் 20% ஏறினவங்க திரும்ப ஏறுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கானா இருக்குது. பட் லிமிட்டட் அப்சைட் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் டவுன் ட்ரெண்டில் பிரேக் ஆனிச்சு அப்படின்னா 21,900 அப்படிங்கிற இடத்த பிரேக் ஆனிச்சுன்னா நிறைய ஃபால் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி ஃபால் வந்துச்சுன்னா எது வரைக்கும் வரலான்னா அரௌண்ட் 20,000 தான் அந்த சப்போர்ட் லெவல் அடுத்து இருக்குது. இன் பிட்வீனில் சப்போர்ட் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் அவ்வளோ பெரிய சப்போர்ட்டான்னு கேட்டால் இல்லை. இந்த 20,000ங்கிற அந்த லைனுக்கு வரும்போது தான் நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி பார்க்கும்போது மார்க்கெட்டு ஒரு 10% கரெக்ஷன் வரும். பட் எப்போ வரும் அப்படிங்கிறத யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இந்த சேனல் பாட்டம் இப்பயே பிரேக் பண்ணிவிடுமா, இல்லை அகெயின் இந்த சேனலோட இன்னும் இந்த சேனல்லையே ட்ராவல் ஆகிட்டு இன்னும் ஒரு 2-3 மந்த்துக்கு அப்புறம் பிரேக் பண்ணுமா அப்படிங்கிறத நம்மளால் இப்பயே சொல்ல முடியாது. பட் மேபி இந்த சேனலை அப் ட்ரெண்டோ ஆர் டவுன் சைடோ பிரேக் பண்ணும்போது ஒரு நல்ல மூவ் இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நல்ல கரெக்ஷன்ஸ் நம்ம செபியோட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பார்க்கும்போது மார்க்கெட் டவுனில் உடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த சேனலையும் பாருங்கள், அந்த 20,000ங்கிறது நல்ல சப்போர்ட் லெவலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ஹை வந்தது, அந்த ஹையில் இந்த 20,000ங்கிற சப்போர்ட் லைனும் நேராக மேட்ச் ஆகுது. அதனால் இந்த இடம் ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும் மார்க்கெட் இறங்குச்சுன்னா பை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். பேங்க் nifty பாருங்கள். பேங்க் nifty 2020லேருந்து ஒரு சேனல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சேனலில் தான் பேங்க் nifty சூப்பராக ரன் ஆகிட்டுருக்கு, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் என்ன ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிங்கன்னா, 2020 ஸ்விங்க்கு அப்புறம் 2022 வரைக்கும் பேங்க் nifty நல்ல ரேலி. ஆனால் அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு ஒரு ஸ்விங்குமே குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனோட ஸ்விங் ஒரு ஒரு டைம் இன்க்ரீஸ் ஆகலை, ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போறப்போ ஒரு சின்ன போகுது, சின்ன டவுனு, திரும்பவும் அடுத்த ஹையை உடைக்கும் போது ஒரு சின்னதாக தான் அந்த ஹையை உடச்சி அதிகமான ஹை போகிறதில்ல. ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணும்போது அதை தாண்டி கொஞ்சம் தான் போகிறாங்க, அகைன் இறங்கிடுறாங்க. திரும்ப ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணுறாங்க, கொஞ்சம் தான் பிரேக் ஆகிறாங்க, திரும்ப இறங்கிடுறாங்க. So all time high break பண்ணி பிரேக் பண்ணி அவங்க அதிகமாக மேலே போனால் பரவாயில்ல, போகலை, ஒரு நேரம் ரேஞ்சில் வந்துட்டாங்க. இப்போது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். டாப்பில் பார்த்தீங்கன்னா 49,000ங்கிறது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பட் 48,000ங்கிறத ரீச் ஆகிருக்கு. இந்த சேனலை பார்க்கும்போது இங்கேருந்து மார்க்கெட் திரும்பவும் மேலே போனால் 49,000 ஒரு அந்த சேனலோட டாப் தொடும். அப்படி பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ரவுண்ட் ஃபிகராக நான் பண்ணுறேன், எக்ஸாக்டாக லோலாம் கால்குலேட் பண்ணலை. பாட்டமில் பார்த்தீங்கன்னா 44,000 அந்த சேனலோட ப்ரீவியஸ் லோ சொல்கிறேன் நான். அந்த 44,000 மேபி மேட்ச் ஆகுது. ஸோ அந்த 44,000 மேலே 49,000 இதுக்குள்ளே தான் பேங்க் nifty ரொம்ப க்ரூசியலாக இருக்குது. இந்த லெவலில் அப்பில் உடச்சதுன்னா ஒரு அப்பு மூட்டை எதிர்பார்க்கலாம், டவுனில் உடச்சதுன்னா நல்ல ஃபாலை நம்ம எதிர்பார்க்கலாம். இதை நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்துட்டு ரொம்ப சுருங்கிக்கிட்டே போயிட்டுருக்கு. இது ஒரு காலகட்டத்தில் அப்லேயோ இல்லை டவுன்லேயோ உடைக்கலாம். ஆனால் ரீசெண்ட் டேஸில் வர நியூஸும் சரி, நமக்கு அந்த மார்க்கெட்டோட ரொம்ப வாலட்டைலாக இருக்கிறதுனால மேபி டவுன் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சேஃப் ஜோனில் இருக்கிறது நல்லது. நான் செபி அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்டராக இருந்தால் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எந்த டிசிஷனுமே எடுங்க. இது ஒரு நாலேஜ் பர்பஸுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நான் சொன்ன விஷயத்தை அப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு மார்க்கெட் இறங்கும் இல்லை ஏறும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணாதீங்க. கட்டாயமாக உங்கள் நாலேஜை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம term and health and life insurance, guaranteed income plan இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். இது வந்து ஜஸ்ட் ப்ராடக்ட் சேல்ஸாக இருக்காது, லைஃப் டைம் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணிகிட்ருப்பேன்.
ஃபினான்சியல் சப்போர்ட், அதாவது மார்க்கெட் ரிலேட்டட் உங்களுக்கு சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைம்பிங் ரிலேட்டட் சர்வீஸாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் நம்ம கொடுப்போம். இதில் எது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவேன். பங்குச்சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டெலிகிராம் சேனலை சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் மார்க்கெட் எப்போ நல்ல 10% கரெக்ஷன் ஆகுதோ அப்போ தான் ஒரு லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத பண்ணணும். அந்த மாதிரி வாய்ப்பு வரப்போ ஸ்டாக்ஸ்லையும் சரி ஆர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் சரி ரைட் டைமாக இருக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷன் தான் அடுத்த லெவலுக்கு என்னை எடுத்துன்னு போகும். இல்லை நிறைய நல்ல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணவும் எனக்கு உந்துகோலாக இருக்கும். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே நாள் இதே நேரம் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.